தேவனுடைய சபைக்கு வந்த பிறகு, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
God, I am way more happier. I'm a way more positive person, and I'm way, way more confident than I was before coming to the church.
நான் மிகவும் நேர்மையானவராகவும் இருக்கிறேன். முன்பை விட இப்போது அதிக நம்பிக்கையுடனே இருக்கிறேன்.
Before I came to the Church of God, I was always worried about making the right decisions in life, and if I would be able to live life well or not.
நான் தேவனுடைய சபைக்கு வருவதற்கு முன்பு எனது வாழ்க்கையில் சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை நன்றாக வாழ முடியுமா என்று எப்போதும் கவலைப்பட்டேன். இருப்பினும் சத்தியத்தை பெற்றுக்கொண்டு தேவனுடைய கட்டளைகளை அறிந்த பிறகு, இறுதியாக நான் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய பிள்ளையாக ஒரு தகுதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையை பெற்றுக்கொண்டேன்.
However, after receiving the truth and learning about God's commandments, I found that I'm confident and happy and at peace that I can make a life and live a life worthy of the child of God.
தேவனுடைய சபைக்கு வருவதைப் பற்றி யாராவது யோசித்துக் கொண்டிருந்தால், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வேதாகமத்தை படிக்க வருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
If there's anyone contemplating about coming to the Church of God, I recommend just come when you get the chance to study the Bible. I know going to a new church might be a little bit awkward, and
ஒரு புதிய சபைக்கு செல்வது கொஞ்சம் சங்கடமாகவே இருக்கும். ஒரு புதிய இடத்தில் ஜனங்கள் எப்படி ஆராதனை செய்வார்கள் என்றும் அவர்கள் எதை விசுவாசிக்கிறார்கள் என்றும் உங்களுக்கு தெரியாததால், நீங்கள் வந்து வேதாகமத்தை படிப்பதே முக்கியமானதாகும்.
new space, and you're not sure worship, um, you're not sure what to believe. That's why coming and studying the Bible is really important.
சபைக்கு வந்து ஆராதனையில் கலந்து கொள்வதை பற்றியும் மதப்பற்றை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்.
Don't worry about church, religious.
இங்கே வந்து வேதாகமம் சொல்வதை மட்டுமே கேளுங்கள்.
Come to the Bible, Bible says, that you experience
வேதாகமத்தின்படி தேவனுடைய கிருபையும் அன்பையும் பெறுவீர்கள் என்பதை அறிந்து கொண்டு மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
Bible.